அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம தமிழ்நாட்டில் மோசடி பத்திரங்களை மாவட்ட பதிவாளரே ரத்து செய்யலாம்னு தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த 2022வது வருஷத்தில் கொண்டு வந்த சட்ட திருத்தத்தை இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிரானதுன்னு சொல்லி நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் கடந்த 2 வருஷமாக மோசடி பத்திரங்கள் சம்பந்தமான புகார் மனுக்களை மாவட்ட பதிவாளர்கள் தொட்டு கூட பார்க்கறதில்ல. போலி ஆவணங்களை பயன்படுத்தியும் ஆள்மாறாட்டம் செஞ்சும் மோசடி பத்திரங்களை பதிவு செஞ்சவங்க மேலே எப்படி நடவடிக்கை எடுக்கிறது? கோர்ட்டுக்கு போனால் தீர்ப்பு வர எத்தனை வருஷம் ஆகுமோ? என்ன செய்யறது? ஒன்றுமே புரியலையேன்னு பொதுமக்கள் மலைச்சி போய் நின்னாங்க. இந்த சமயத்தில் தான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடந்த ஒரு வழக்கில் மோசடி பத்திரங்கள் சம்பந்தமான புகார் மனுவை பதிவு சட்டம் 1908 பிரிவு 83 கீழே விசாரித்து பொருத்தமான நடவடிக்கையை எடுக்கணும்னு சிவகங்கை மாவட்ட பதிவாளருக்கு கனம் நீதிபதி திருமதி ஸ்ரீ சுமதி அவர்கள் கடந்த 22/7/2025 ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பு நம்ம தமிழ்நாட்டு பாமர மக்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பை பயன்படுத்தி ஒரு மோசடி பத்திரம் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க மாவட்ட பதிவாளருக்கு புகார் மனு எப்படி எழுதணுங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோசடி பத்திரத்தை பதிவு செஞ்சவங்க மேலே மாவட்ட பதிவாளர் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி மனுவை நான் ஸ்லைடில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். சில பேர் தலைப்பே இல்லாமல் மனு எழுதுகிறாங்க. அப்படி எழுதவே கூடாது. எந்த ஒரு மனுவாக இருந்தாலும் தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் மனுவோட தலைப்பை படித்த உடனே அதை படிக்கிறவங்க நிமிர்ந்து உட்காரணும். அப்படி இருக்கணும் உங்கள் மனுவோட தலைப்பு.
மோசடி பத்திரப்பதிவு செய்தவர் மீது பதிவு சட்டம் 1908 பிரிவு 83 கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டி விண்ணப்பம்னு தலைப்பு எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ஒப்புதல் அட்டையுடன் கூடிய பதிவு தபால் மூலம்னு பிராக்கெட்டில் போட்டுக்கோங்க. அனுப்புனருங்கிற பகுதியில் உங்களுடைய முகவரியை தெளிவாக எழுதிக்கோங்க. உங்கள் ஊரோடைய பின்கோடை மறக்காமல் எழுதிக்கோங்க. அதே மாதிரி செல்ஃபோன் நம்பரையும் மறக்காமல் எழுதிக்கோங்க. பெறுநர்னு போட்டு மாவட்ட பதிவாளர் அவர்கள் அப்படின்னு போட்டு உங்களுடைய மாவட்ட பதிவாளர் எந்த முகவரியில் இருக்காங்களோ அந்த முகவரியை தெளிவாக எழுதிக்கோங்க. அந்த ஊருடைய பின்கோடை மறக்காமல் போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே ஐயான்னு போட்டுக்கோங்க. ஒருவேளை மாவட்ட பதிவாளர் பெண்மணியாக இருந்தாங்கன்னா அம்மான்னு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே பொருள்னு போட்டு மோசடி பத்திரம் பதிவு செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுதல் குறித்து அப்படின்னு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே பார்வைன்னு போட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ரிட் petition நம்பர் 19918/2025, தீர்ப்பு நாள் 22/7/2025ன்னு போட்டுக்கோங்க. நான் எங்களுடைய ஊரில் நடைபெற்ற ஒரு மோசடி பத்திரப்பதிவு சம்பந்தமாக சங்கதியை எழுதியிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய ஊரில் நடந்த உங்களுடைய நிலத்து மோசடி பத்திரப்பதிவு சம்பந்தமாக எப்படி எழுதணுமோ அப்படி எழுதிக்கோங்க. இப்போ நான் எழுதுனதை படிக்கிறேன் பாருங்கள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சி திருத்தங்கல் பகுதியில் எங்கள் முன்னோர் வழியில் வந்த சொத்து ஒன்று உள்ளது. அது கடந்த 1960வது ஆண்டில் எங்களுடைய தாத்தாவினால் கிரயம் செய்யப்பட்டு அவரது மறைவுக்கு பின் முறைப்படி பாகப்பிரிவினை செய்யப்பட்டு எங்கள் தந்தையின் பேரில் பட்டா ஏற்படுத்தப்பட்டு தற்போது எங்கள் அனுபவத்தில் உள்ளது. இதற்கான ஆவண நகல்கள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவண நகல்கள் என்னென்ன அப்படின்னா, உங்களுடைய சொத்து பத்திர நகல், கிரைய பாகப்பிரிவினை செய்த நகல், தாய் பத்திர நகல், இதெல்லாம் நீங்கள் இணைச்சிக்கோங்க. வில்லங்க சான்றிதழையும் இணைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து இந்நிலையில் கடந்த 2022வது ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று திருத்தங்கல் சார்பதிவகத்தில் போலியான ஆவணங்களை தாக்கல் செய்து அந்த சொத்தானது சசிதரன் என்பவரது மனைவி ஊர்மிளா என்பவரால் அவரது மகன் கோவிந்தன் என்பவருக்கு மோசடியாக தான செட்டில்மெண்ட் பத்திரம் பிராக்கெட்டில் அந்த பத்திரத்துடைய நம்பரை போட்டுக்கோங்க, பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான நகல்களும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நகல்கள் என்னென்னா, அந்த மோசடி பத்திரத்துடைய நகலை நீங்கள் இதோட இணைச்சிக்கணும். அதுக்கு அடுத்த பாராவில் பார்வையில் கண்ட சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பில் மோசடி பத்திரத்தை பதிவு செய்தவர்கள் மீது பதிவுச் சட்டம் 1908 பிரிவு 83 கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட பதிவாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் நகலும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்போட நகலை நான் வந்து டெஸ்கிரிப்ஷனில் டவுன்லோடு செய்கிற மாதிரி அதோட லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த தீர்ப்போடைய மொத்தமே 4 பக்கம்தான் இருக்குது. அதை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்காக எடுத்துக்கிட்டு அதையும் இதோட இணைச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்த பரவாயில்ல, எனவே எங்களது சொத்தை மோசடி பத்திரம் மூலம் பதிவு செய்தவர்கள் மீதும் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை பணிவுடன் வேண்டுகிறேன்னு போட்டுக்கோங்க. இடது பக்கம் உங்களுடைய ஊரை எழுதிக்கோங்க, வலது பக்கம் தங்கள் உண்மையுள்ளன்னு போட்டுக்கோங்க. மறுபடியும் இடது பக்கம் அதுக்கு கீழே 4ன்னு போட்டுக்கோங்க. தங்கள் உண்மையுள்ளதுக்கு கீழே உங்களுடைய கையெழுத்தை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுடைய பேரை பிராக்கெட்டில் எழுதிக்கோங்க. இந்த கடிதத்தை பதிவு தபால் மூலமாக உங்களுடைய மாவட்ட பதிவாளருக்கு அனுப்பி வைங்க. அவர் இந்த கடிதத்தை பார்த்துட்டு உங்களையும் உங்கள் எதிர்த்தரப்பையும் கூப்பிட்டு விசாரணை நடத்தி அந்த விசாரணையின் முடிவில் உங்கள் பக்கம் நியாயம் இருந்து அதுக்கு உண்டான ஆவணங்கள்லாம் இருக்குது அப்படின்னா எதிர்த்தரப்பு மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த ஊரில் இருக்கிற Police Station உக்கு ஒரு புகார் கொடுப்பார். அந்த புகாரின்படி அந்த காவல் நிலையத்தில் உள்ளவங்க வழக்கு பதிவு செஞ்சு அந்த மோசடி செஞ்சவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் இதோடைய நடைமுறை. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க.